இது உங்கள் tamil creek. இப்போ நம்ம என்ன இந்த அம்மா கிச்சனுக்குள்ளேயே இருக்குது, என்னென்னமோ பச பசன்னு தெரியுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மாடி தோட்டங்க. ட்ராகன் ஃப்ரூட் பாருங்க, அல்லிப்பூவுங்க. இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன். இந்த தொட்டி வந்து இந்த தொட்டியோடு கொடுத்துருவாங்க. இந்த தொட்டியோடு கொடுத்துருவாங்க. 350 ரூபாங்க இது. எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன் நான். சரி வாங்க பார்க்கலாம். பாவக்காங்க, நமக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும். சின்ன பாவக்காய் இப்போ போட்டிருக்குங்க, விதை போட்டிருக்கோம். இது சித்திரை மாதமாக, சித்திரை மாதம் எந்த மாதம் போட்டாலும் இந்த பாவக்காய் வருங்க, அழகாக வருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க வந்திருக்கு பாருங்க, எங்கிட்ட இருந்து போட்டிருக்குதுங்க. எலி தொல்லையாட்டு இருக்குதுங்க, எல்லாம் பறிச்சு விட்டுருக்குது. சரி வாங்க போங்க பார்க்கலாம். இப்போ இந்த காய் பறிக்கலாங்க, சரிங்களா? அத்திக்காய் பார்த்தீங்களா? அத்திக்காய் வெளியே கொஞ்சம் சவுண்டாக தான் இருக்குங்க, ஏன்னா மாடி, அதனால் வெளியே பஸ் வண்டிகை ஃபேக்ட்ரியை நிறையா இருக்குது. பார்த்திங்கன்னா காய் அத்திக்காயை இதை தான் இப்போ பறிக்க போகிறோங்க. இதை வச்சு ஒரு டிஷ் செய்யலாம், சரிங்களா? அத்திக்காய் வச்சு இது பழங்க, பழமாக போகுது. இவரை விட்டுருவோம், இவர் பெரிய ஆள் ஆகிட்டார், இவரை விட்டுறலாம். இவர்களெல்லாம் பறிச்சுக்கலாம், சரிங்களா? இந்த மாதிரி காயை எடுத்துக்கலாங்க. இது சூப்பர் மருத்துவ குணங்க, சூப்பர் மருத்துவ குணம். இதெல்லாம் நல்லா பிடிக்குங்க. பிடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும், எல்லாம் ஒரு காய்ப்பு முடிச்சதுக்கப்புறம் இலையெல்லாம் கொட்டு. அப்போ நம்ம கடைசி காய்ப்பு வரைக்கும் கொஞ்சம் நேரம் காத்திருந்துட்டு அடுத்து எல்லாம் ஆஞ்சி விட்டுறணுங்க. இந்த இலையெல்லாம் தட்டி பிடி எல்லாம் எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டு தண்ணி ஊற்றுனீங்கன்னா லைட்டாக ஒரு மழையெல்லாம் வந்தாச்சுன்னா திருப்பி அப்படியே பஸ்ஸுன்னு வருங்க. வந்து இங்கே பாருங்க எப்படி பிடிச்சிருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? சூப்பர். எப்பயும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த அத்திக்காய் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பழமாக சாப்பிட்லாம், காயாக சாப்பிட்லாம். இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, வேரில் வந்து பிடிச்சிருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா? வேர் பாருங்க, ட்ரம்மில் தாங்க வச்சுருக்குறோம். நம்ம தரையில் வைக்கலைங்க, மாடி தோட்டத்தில் வச்சுருக்குறோம். பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, பார்த்தீங்களா? கொத்து கொத்தாக வருங்க, கொத்து கொத்தாக வரும். நம்ம பழமும் சாப்பிட்டுக்கலாம், பொரியலும் காயிலும் டிஷ்ஷாகவும் வேறு டிஷ்ஷாகவும் நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். கழுவி எடுத்தாச்சு. இப்போ வாங்க கீழே போகலாம், போய் சமைக்கலாம், சரிங்களா? ஃப்ரெஷ்ஷான காய் நமக்கு கிடைக்குதுங்க. இது உங்களுக்கு வந்து பெரிய பெரிய ஸ்டோரில் கிடைக்குதுங்க. இது வந்து பெரிய பெரிய ஸ்டோர்களில் கிடைக்கிது காய், அத்திக்காய், சரிங்களா? இதில் இந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் தயிர் ஊற்றி வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா? தயிர் ஊற்றிருக்கிறேன். தயிர் ஊற்றி அதில் வெட்டி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி மாடலாக வேணும்னாலும் நீங்கள் கட் கட்டாக வேணும்னாலும் ரவுண்ட் சைஸில் ஸ்கொயர் சைஸ்லேயும் கட் பண்ணிக்கோங்க. இந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், சரிங்களா? கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த இதில் சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு கழுவி போட்டுக்கோங்க. தயிரில் போடணுங்க. தயிர் கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி அதில் தான் வெட்டி போடணும். அப்போ தாங்க அந்த பாலாக வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த காயில் வந்து பால் வரும். நம்ம அந்த தன்மை இருக்குங்க, ஒரு மாதிரி துவர்ப்பு தன்மை. அது நல்லதுங்க. துவர்ப்பு தன்மை நல்லது தான். தயிரில் மாத்திரம் நம்ம போட்டு எடுத்துக்கிட்டால் போதும். தண்ணி கம்மியாக ஊற்றி வேக வைங்க, சரிங்களா? கம்மியாக ஊற்றி கொஞ்சம் வெந்துட்டுருக்கட்டும். கம்மியாக தண்ணி ஊற்றி லைட்டாக வேக வைங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி, அடுத்து லைட்டாக உப்புங்க. அப்புறம் பிரட்டலில் வேறு போடுவோம். அத்திக்காய் பிரட்டல். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா சீக்கிரம் வந்துடுங்க. அரை வேக்காடு தான் வேக வைக்கணும், சரிங்களா? அரை வேக்காடு தான். இது இப்போ இங்கே சிம்மில் வச்சுக்கோங்க. அது வாட்டில் வெந்துட்டுருக்கட்டுங்க. இந்த சைடு பார்க்கலாங்க. இந்த சைடு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். வறுக்கணுங்க. இதுக்கு வறுக்கிற பொருளுங்க. லைட் கால் கிலோங்க. கால் கிலோ அத்திக்காய்க்கு இந்த அளவில் எடுத்துக்கோங்க. இப்போ மல்லி போட்டுக்கலாம். அடுத்து போட்டுக்கோங்க மிளகு, அடுத்து ஜீரகம், ஜீரகங்க. அடுத்து கொஞ்சம் கால் கிலோவுக்கு இந்த அளவு வரமிளகா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு நிறையா காரம் பிடிக்குன்னு கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவில் பூண்டு, அடுத்து கருவேப்பிலைங்க.
இந்த அளவு ஒரு துண்டு தேங்காய் பூவை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. நான் இறக்க போகிற டயத்தில் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். இறக்குனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டு ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். பொடி ஆறிடுச்சுங்க, இதை அரைச்சிக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க. ட்ரையாக இருக்கணுங்க, தண்ணி இருக்கக்கூடாது, சரிங்களா? நல்லா கரண்டி விட வேண்டாங்க. நல்லா இப்படி குலுக்கி குலுக்கி வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், தண்ணி இல்லை பார்த்தீங்களா? சூப்பராக நல்லா பாருங்கள், நீங்களே பாருங்கள். தண்ணி இல்லை. வேக வச்சு எடுத்து வச்சாச்சு, அரைச்சி வச்சாச்சு, மசாலா அரைச்சி வச்சாச்சு. வேர்க்கடலையாக பொடியாக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு பழமும் நல்லது, காயும் நல்லது. எங்கே கிடைச்சாலும் இல்லை, நீங்கள் எங்கள் மார்க்கெட்டுக்கு போகும்போது பார்த்தாலும் வாங்கிட்டு வாங்க, வாங்கி செஞ்சு சாப்பிட்டுவாங்க, சரிங்களா? நல்லதாக எடுத்துக்கிடுவோம் மக்களே. கமெண்டில் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்தில் பேட்ரி இருக்குதுங்க, அவங்கக்கிட்ட நம்ம ஒன்றும் பேச முடியாது இல்லைங்க, சண்டை கட்ட முடியாது இல்லைங்களா? எங்கள் இடம், நாங்கள் பேட்டரி வச்சுருக்கிறோம், எங்கள் தொழிலுக்கு நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இறந்துட்டு பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல. அதனால தாங்க சவுண்டு. பக்கத்தில் பேட்டரி இருக்குது, பின்னாடி ஒரு சவர் தாங்க, சரிங்களா? அதனால தான் சவுண்டாக வரும், உங்களுக்கு சவுண்டு கேட்குது. சவுண்டு அதை வந்து அதை சவுண்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி கம்மி பண்ணி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி தாங்க நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், சரிங்களா? அதனால தாங்க. இந்த நம்ம கருவேப்பிலை தாங்க, நம்ம வீட்டில் வந்த கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்களா? அடுத்து கொட்டிக்கோங்க மசாலா. அடுத்து வேர்க்கடலை பொடிங்க, மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
காஷ்மீர் மிளகாத்தூள் கூட கிடையாதுங்க, சாதா மிளகா தான். நமக்கு சாதா மிளகாத்தூள் தான் போட்டு, மிளகாயை தான் போட்டிருக்கு, வர மிளகா. இந்த இதுக்கு மட்டும் லைட்டாக மஞ்சத்தூளுங்க. ஆல்ரெடி காயில் போட்டு வேக வச்சுருக்குறோம். இதுக்கு மட்டும் மஞ்சத்தூள் கொஞ்சம் உண்டு. மசாலாக்காக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு. இப்போ காயை போட்டுக்கலாங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சரிங்களா? சூப்பராக இருக்குதுங்க. அத்திக்காய் பிரட்டல் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அத்திக்காய் பிரட்டல் ரெடிங்க. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சரி, இந்த செய்முறையில் செய்யுங்க. சரிங்களா? சூப்பராக இருக்கும். டேஸ்ட் பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. மக்களே எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காதுங்க, tamil creek. அடுத்து இதோட சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, பாய்.